பாருங்க, இன்றைக்கு விடிய மார்க்கெட்டில் இன்றைக்கு பார்த்தோம்னா இங்கே பிடிச்சி விட்டாச்சு. நான் வானம் எப்படி இருக்கு?
அப்படி
புளி இறைக்கிற அம்மா. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் கிராமத்து முறைப்படி புட்டும் பாறை மீன் கறியும் வந்து செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லை, கடற்கரையில் போய் மீன் ஃப்ரெஷ்ஷாக வேண்டியது தான் இன்றைக்கு நாங்கள் சமைக்க இருக்கிறோம். அதை விட கணவாய் பொரியல், மற்றது கோவாவில் நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட் வீட்டை போயிருந்தோம். நாங்கள் அவர் ஒரு வித்தியாசமான முறையில் மீன் பொரிச்சவர், அந்த மெத்தட் படி பொரித்து இன்றைக்கு சாப்பிட போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரி, இப்போ சரி 6:30. நான் இங்கேருந்து அப்பா கிட்ட போயிட்டு சந்தைக்கு போக போகிறேன் மீன் வேண்டுறதுக்கு. பேக்கோட வலிக்கிட்டேன். நேற்று தான் அந்த பைக் வேணும்னா 400 ரூபா. இப்போ கடற்கரையில் மீன் பிடிச்சி கொண்டு வரீங்கன்னா ஓட்டோல எல்லாம் வருது. அங்கே மீன் பிடிக்கணும்.
சுந்தரமூர்த்தி.
அது 5000 5000 4000 தாண்டும் பாருங்க. அப்படியா 4 6 8 தான்.
100.
1000
அப்படி நல்லா இருக்குமா? நல்ல போய்.
நல்லா தான் இருக்கும், முள்ளா இருக்கும்.
3 தான் மணம்.
இது ஒரு சிறியா
1000 2 தான் மணம்.
2100 தான், 2100 தான்.
5000 ரூபா.
650, 650, 50.
பேர மீன் வேண்டியாச்சு. இதான் பைந்தி மீன்.
600 ரூபா.
ஆட்டு பைத்தியம்
700 தான், 700.
அது
1000 தான், 1000 தான், 1000 தான். 150, 150, 210, 210.
அதெல்லாம் வாங்க கொண்டு முதல் செய்யணும் என்ன. அப்பா
இப்ப இல்ல, நீங்க தென்னை மட்டையை
சரி வாங்குவேன், அம்மாவோட வாங்க. இன்றைக்கு என்னென்னா நாங்கள் தான் சமைக்க போகிறோம். பானு இல்லாமல் நாங்கள் மீன் கறி வைக்கிற முதல் தரம் எப்படி வருதோ தெரியாது. நினைக்காங்க வடிவா வேறு.
அப்பா அப்பா நீங்க தென்னை மட்டையை வச்சு அடிக்கலாம். தென்னை முருங்கையால அடிச்சு விட்டார்.
சரி, இப்போ நாங்கள் எங்களோட டீமோட வந்து நிற்கிறோம். கதவு போட்டு அப்பாவை காண இல்லை. இன்றைக்கு பார்த்தோம்னா இங்கே அடுப்பு பண்ணி கொண்டு கதிவன் காட்டுங்க. அப்பாண்ட தோட்டத்துக்கு அடுப்பு பண்ணி கொண்டு வரோம். கொச்சு மட்டையும் பண்ணி எடுத்துக்கொண்டு வரோம். சிவரன் இல்லாமல் வந்துட்டுனா பானு வருதான். ஓகே அப்பப்பா சுத்தம் செய்து கொண்டு இருக்கிற.
ஓ என்ன இது புளியம் இதெல்லாம் விழுந்து வடிவா இருக்க. பாயெல்லாம் பிரிச்சாச்சு, கையால் புளிப்போம். சுபரன் என்ன செய்றீங்க? பேர மீன் பேருங்க. இந்த விடிய மார்க்கெட்டில் வேணா பேர மீன்.
உங்களுக்காண்டியா சமைக்கணும். 31.
முதல்ல இந்த பாறை மீனை வெட்ட போகிறோம். வெட்டுறதுக்கு முதல் செதில் செய்ய தண்டோணும். வெட்டிப்பட்டு செதில் தண்ட. இதுவும் உங்களுக்கு ஒரு ஜெர்மனிலேருந்து ஒரு அண்ணா கொண்டு வந்த அந்த கத்தி பாருங்க.
இந்த செட்டியை வெட்டி போட்டு தான் செதில் அடிக்கணும்.
அப்படிதான் வெட்டுப்படும் ஐயா.
செட்டை இல்லாட்டி இந்த முள்ளு மாதிரி இருக்கும் இந்த சேதிக்கில்.
இது வெட்டணும் என்ன? கொஞ்சம் அடியில் பிடிச்சி வெட்ட வெட்டுப்படு.
அப்ப நீங்க பச்சையாக சாப்பிடலாம். உங்களுக்கு பச்சையா சாப்பிட விருப்பமோ?
மீன் வெட்ட பழகுங்க. கல்யாணம் கட்டினா பிறகு உங்களுக்கு தேவை வரும் இது.
என்ன செய்வீங்க?
Cleaning process.
கடைசியாக பானு வந்து தான் கறியை வைக்க போகிறான். நாங்கள் சொன்னாங்க நாங்கள் வைக்கிறோம் எல்லாம் லேட் ஆகிட்டு இன்றைக்கு. எப்பவுமே இந்த பிரச்சனை. ஆனால் இன்றைக்கு நேரத்தை வலிக்கிட்டோம் நாங்கள். வருங்க நம்ம.
சீக்கிரமா அடையும்.
சரி மச்சான் வந்துட்டார் எங்களை சமையலை ஊக்குவிக்கிறதுக்காண்டி. அம்மாவை பிடிச்சு விட்டாச்சு. நான் மீன் வெட்டி கொண்டு இருந்ததை.
இங்க இப்படியே எடுக்கிறது.
ஓ இப்படிதான் கோவாவில் செய்த நாங்கள்.
இப்படி நட. அதான் கூப்பிட்டாங்க.
ஓ நீங்கள் அப்படியே வெட்டுங்க கொஞ்சத்துக்கு. தங்கச்சி 10 கட்டி கொண்டு வந்திருக்கிறா. அந்த ரெண்டு பெரிய பூனை வளர்க்குறா. அதை பார்க்கறதுக்கு மேல இருந்து குதிச்சுட்டா. இங்கே கரண்ட்ல போட்டு தோட்டத்துக்கு அடிக்கிறது. அடிங்க பாப்போம். ஓ சூப்பரா. இப்போ இந்த பேர மீன் சிதிலெல்லாம் தண்டு போட்டு இப்போ வெட்ட போகிறோம். இந்த கரையெல்லாம் வெட்டணும் என்ன உங்களுக்கு தடி இந்த இதுதான் சரியில்லை. கல் பார்ப்போம் நாங்கள் அடுத்த முறை.
கத்தி கத்தி கத்தி
எனக்கு ஆசையா இருந்தாலும் எனக்கு சீக்கிரம்
கஷ்டம் என்ன உங்களுக்கு நோது ரத்தத்தை பாருங்க.
கத்தி.
மிளகாய் எல்லாம் மெலிஞ்சதால அப்பா வந்து பிடுங்க விட்டுட்டார். அப்படியே இருக்கு. இப்போ வீடு வந்துட்டு இருக்கிறார் சட்டியோட பச்சை மிளகாய்.
போன முறை படிங்க வேஸ்ட்.
போன முறை பிடிங்க கத்தரிக்காய் பிடிங்கி நாங்கள் பொரிச்சு சாப்பிட நாங்கள். சுபாரன் என்ன செய்கிறீங்க? என்னது பூவோ இருக்க வேற?
தான் பார்க்குறேன். இல்லை
செரி பழத்தின பூ. இங்கே பாருங்க செரி பழம் இருக்குது. தேசி காய்ச்சி இருக்கு, பரவாயில்ல.
மாங்காய் அவுட்டு பார்க்க போய்
இப்போ பாகிஸ்தான் மாம்பழம் ஒன்று இருக்குது, அதை பார்க்க வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, பாகிஸ்தான் பெருசுனே. இங்கே சைஸை பாருங்க. அம்மா மீன் எல்லாம் வெட்டி போட்டு கழுவி கொண்டு இருக்கிறா. இவர் நிற்கிறார் பக்கத்தில், பக்கத்து விட்டார்
மருந்து அடிங்க, நிறைய ஆளுங்க கொண்டு போவ.
இங்கே நிற்கிறான் பாருங்க. கருவேப்பமில்ல இவ்வளவு இது வெளிநாட்டுக்கு அனுப்பினா அவ்வளோ காசு வருமாக்குமே. இதுதான் ஸ்டார் ஃப்ரூட் மரம். பூக்குது பாருங்க, வடிவாக இருக்கு. அப்பா அந்த தோட்டத்தில் இதுதான் கத்தரிக்காய்.
எது சாப்பிடு மரம்?
இங்கே கத்தரிக்காய் எல்லாம் நிற்கிது. கத்தரிக்காய் எப்படி இருக்கா பாப்பா அந்த தோட்டம்? சுவர்றேன்.
பாவக்காய பாப்போமே.
இங்கே இது என்ன கண்டு?
பூசணிக்காய்
ஆமணக்கு பாருங்க. கறி மிளகாய் என்னத்துக்குன்னா கனவாய் எல்லாம் பண்ணினாங்க, அதுக்கும் சேர்த்து பொரிக்கிறதுக்காண்டி தான். முத்தினதுதான் வடிவை ஈஸியாக பிடுங்கப்படுது.
ரைட்
சரி காணுமா?
காணுமா?
கொஞ்சம் போட்டு
அதான் தெரியும். காரல் காரல்.
அங்கே இருக்கு எல்லாம் பிடுங்க வேணாம். முத்தல் இல்லை, முத்தல் நல்லா மண்.
இங்கேயும் ஒரு மொட்டை ஒன்று போச்சு.
சரி, அடுப்பு நாங்கள் புது விதமான அடுப்பு ஒன்று வேண்டி நாங்கள் இருட்டை வலிக்கிட்டு லைட் எல்லாம் போட்டாச்சு.
வெங்காயம் இருக்கு.
மச்சான் இன்றைக்கு வெங்காயம் உரிக்கிறார், அதிசயமா கிடக்கு.
இல்ல, இப்ப வேற எவ்வளவு?
சரி,
சரி சரி, பழம் விழுந்துருந்தா சாப்பிடுங்க.
கழுவிட்டு சாப்பிடு.
இங்க கொண்டு வந்து வச்சா என்ன வேணும்? மாறி சாப்பிட.
ஒரு மாதிரி கஜீவன் சாதனை புரிஞ்சிட்டார்.
இப்பதான் 100 ரூபா.
கழுவி வச்சாச்சு. இப்போ பாருங்க, புளியை சிரட்டைக்க போட்டு ஊற விடுறோம். ஊற வைப்போம் கொஞ்சம் என்ன.
அண்ணி சரி போட தெரியும்.
சரி, வாணியா வாரா இருட்டா கிடக்கு. நான் கொஞ்சம் இஞ்சாலி பக்கம் அடுப்போம். என்ன மாதிரி தூள் வேலை கொண்டு வந்து நீரோ? இங்கே நாங்கெல்லாம் சமைச்சிட்டோம் பாருங்க, எல்லாம் முடிஞ்சுது.
எங்க முடிஞ்சு?
ஒன்றும் கதைக்கிறா இல்லை.
உங்களோட வீட்டில இப்ப எடுத்துட்டு வாரேன். நான் சித்தங்கள்ல நிக்க தான் போன் வந்துச்சு. என்ன எடுத்து?
இப்போ நாங்கள் இப்போ புளியை எடுக்க மறந்துட்டோம். அப்பாண்ட புளிய மரம் இருக்கு, எடுக்க போகிறோமே.
உங்களோட தலையில எவ்வளோ?
சரிங்க, பரவாயில்ல. ஓ நல்லா சொட்டேன். புளி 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 பாருங்க என்ன மாதிரி புளி என்ன. ம் சரி வாங்க.
சரி வந்துட்டோம். என்ன எல்லாம் நடவடிக்கைகள் முடிந்ததா?
அம்மாட்ட கொடுங்க வெட்டுவா.
அட பெரியது
வெங்காயம் எடுத்து கொடுங்க.
வெங்காயம் பச்சை மிளகாய். இது என்ன செய்து நீங்கள் சொல்ல மறந்துட்டீங்க. ஆமாம், வாய்ஸ் வந்துட்டு யோசிக்கிறது என்ன வாய்ஸ் பாப்பின மாட்டேன். வெங்காயம் பச்சை மிளகாய் புளியை கரைச்சி விட்டுருக்குறீங்க. இங்கே புளி விடைய மாட்டேது.
அம்மா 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 அடிக்க வேணாம்.
அடிக்கல தலைக்கு. அங்க பாருங்க காலை
புளியை எடுக்கிறோம்.
இதை வட்டி நான் வரேன் எடுத்தவா.
புளி இறைக்கிற அம்மா.
காண பண்ணி கசிப்புகளுக்கு போறதுதான்.
தண்ணியை பாருங்க, சிரட்டையில இல்லாமல் எடுக்கிறோமா. புளி புளி.
காணுமே.
யாருக்கும் ரோட்டால போற
சரி பாருங்க, இந்த சட்டியில வைக்கிறாமா.
கலைக்க வேண்டாம்.
அப்போ தூள் எல்லாம் அப்புறம் போடுறது.
இப்ப கூடு சொல்றேன் பாடி
மிளகாய் தூள் போட்டாச்சு.
பாலை புளிஞ்சு விடுங்க.
வெங்காயம் போட போற. சரி, தேங்காய் பால் புளிய போகிறோம். இப்போதான் நம்ம அந்த காலத்தில் படி தேங்காய் பால் விட போகிறோம்.
வாடி வாடி. இது எல்லாருக்கும் அதை அசோசிக்க.
உப்பு போடுறோம். ரெண்டாம் பால் விட போகிறோம். இப்போ என்னன்னா, இது வந்து நான் வந்து கோவா போய்க்க ஒரு வித்தியாசமாக செய்தப்ப மீனுன்ற நடுவில் கொஞ்சம் பதார்த்தங்களை போட்டு நல்ல டேஸ்டாக இருக்கும். அதுதான் செய்ய போகிறோம். இப்போ முதலில் நன்றாக வெட்ட வேண்டும்.
கொஞ்சம் காணும் பத்தியம்ல.
புகை வருதம்மா.
மிளகாய் தூள் எதுக்கு ஆட் பண்ண போகிறோம்?
கத்தி காத்தி
கரண்டி இங்கே வாங்க, கிட்டே எடுங்க மக்களே.
கொஞ்சம் கொண்டு வந்துருக்கிறேன்.
என்னது நீங்க
மிளகாய் தூள் ஆட் பண்ணுறோம். அடுத்ததாக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ண போகிறோம். உப்பு தேவையான மஞ்சள் தூள் வந்து கணக்க போடக்கூடாது.
கோவாலையும் குடிக்கலாம், எங்கட
பாருங்க, அடுத்ததான் நாங்கள் புளியை கரைச்சி விடணும். இதுக்கு
ஆனா கிடக்கு இல்ல
கடை தானே கூட.
இவ்வளவு தானே அது வைக்கக்கூடாது வைக்கக்கூடாது.
இந்த புளி தண்ணியை கரைச்சி விடணும். இதுக்கு கொஞ்சம் வினிகர் விடணும், அதாவது விநாகிரி விடணும்.
கணக்காய தொட்டிதான் வேண்டி வச்சது. இந்த தொட்டி இல்லை நான் அண்டாய் கரைக்கல
விநாகிரி தான் நான் ஊறி டேஸ்ட்டுமா வேறு லெவலில் வரும்.
கொஞ்சம் கொஞ்சம்.
கத்தியை தாரிக்கலே
கட்டு கத்தி
இது
கொஞ்சம் காணும்.
போகணும் போகணும். டெய்லியும்
கருவேப்பம் இலை, கறிவேப்பிலை போட போகிறோம்.
வேற போய் எடுக்க
பீஸா இதுல மை பீஸா
நீ எப்ப ஐயா வாங்கி தர இருக்கிற பிள்ளைக்கு
கம கமாண்டு மணக்கிறது பாறை மீன் குழம்பு.
நறுக்கு நறுக்குண்டு
பாருங்க, கறி கொதிக்கிறது.
அம்மா படிக்குது
எப்படி சாப்பிடுறது?
பலிஸ்கிட கிளம்பி எடுத்து சாப்பிடுவோம்.
படிக்குது.
இரும்பு இதுல அது ஏன் அந்த கசிப்பு
முடிஞ்ச அப்புறம் மீன் இந்த வடிவு போயிடும்.
என்ன காணுமே?
அங்க இந்தியாவில் இப்படித்தான்.
என்னக்கா என்னன்னு அதை எடுத்து விடுங்க மாதம்.
அது நாங்கள்
இதெல்லாம்
இந்த தூள் எல்லாம் போட்டு கனவா பொரிக்க போகிறோம். அதுக்கு கிளறி கொண்டிருக்கிறோம். உப்பு காணாதான் இருக்குமே என்ன?
கட்டாயம்.
இப்போ எங்களில் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சட்டிகளாக தான் சேர்த்து வச்சிருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் சட்டியாக தான் சேர்க்கிறோம். கஜீவன் நெருப்பு தரமா வேலை செய்கிறாரு. கறிமிளகாய் எல்லாம் பட்டி கொஞ்சம் பெருசாக பட்டுங்க, முதல்ல போட்டால் தெரியாது கறிமிளகாய். ரெண்டா மூண்டா பட்டுங்க கறிமிளகாய். இப்போ நாங்கள் பொரிக்கிறதுக்காண்டி சட்டி வைக்கிறோம். என்னன்னா இந்த அடுப்பு உண்மையாக பிரியோசனமாக இருக்குது. என்னென்னா வெக்க வழியால் போகாமல் அப்படியே எரிஞ்சு கொண்டு இருக்குது. என்ன சொல்லுங்க, போடுவோமே.
கொத்து ரைஸ்கள் போட்டு கனகாலம் சும்மா புட்டு புட்டு
என்ன இது மட்டிலேயா சிப்பிலையா போடுறது?
மீன் கொத்து மீன் மீன்
ம் சரி. இப்போ நாங்கள் இந்த சத்தமாக எல்லாரும் பாருங்க, இப்படி தான் என்ன செய்கிற. இப்போ இந்த மீனை பொரிக்க போகிறோம். இது கொஞ்சம் அளவான எண்ணெய் விட்டு தான் பொரிக்கிறது. எண்ணெய் விடக்கூடாது. இந்த பண்ணுங்க பிறகு பின்னமாக அது சார் இங்கே தவச்சி மாதிரி இப்படி இருக்கும் அளவு. இப்போ நாங்கள் இந்த மீனை திருப்ப போகிறோம் மெத்த பக்கத்துக்கு. ஆமா, சூப்பராக தான் இருக்கு. என்ன பொரியும் இந்த மீன் திரும்புதே இல்லை பாருங்க. ஒரு பக்கம் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பொரியணும். புளியம் பூ பாருங்க. இங்கே நில்லுங்க. எங்க வாழையில எடுக்கலாம்?
இப்படியே போய்க்கொண்டு இப்படியே போய்க்கொண்டு அங்க இருக்கு.
வாழையிலையோ? சரி, வாழையில மன்னர் வந்துட்டார். அப்பா கேட்டு தான் பெற்றுறோம். அந்த விழுது விழுது பிடிச்சாச்சு. இல்லை கருகி வந்திருக்கேன்னா
இல்ல, மற்ற வீடியோ எடுத்து போட்டு மற்றதற்கு நீங்க
சூப்பராக தான் இருக்கு.
இது போட்டு
இது என்ன மாதிரி இது சாப்பிட்டு பார்ப்போமா?
கத்தி கத்தி தான்.
ஒரு வீட்டுக்குள்ள போ அவங்க பேர்
என்ன இது?
இல்லை இல்லை, தானேக்கு இது
இது எங்க சட்டியை காணையில
சூடு காட்டினவன் நீர் இப்ப இல்லை வந்த நீ
சூடு காட்டி
அதான் உடைஞ்சிருக்கு. நல்ல வேலை நாம பயந்து போய்
வடையில வச்சு சாப்பிடுங்க.
இங்க பாருங்க, கோப்பை உடைஞ்சிருக்கு.
உண்மையான இல்ல கிருசா வேற வேற
தேசில வட்டிக்கு நல்லா வந்துட்டு.
ஆனால் கொஞ்சம் புளிக்கும்.
உண்மையா சூப்பராக இருக்கு.
இந்தாங்க.
சுவர்வன் நன்றியா.
புட்டை கொஞ்சம் மடிச்சு வாங்கி வாங்க வாங்க.
ஆனால் அவங்க வீடியோ அனுப்பினவர், அதை நான் பார்க்கல.
இது எடுங்க மஞ்சுங்களா.
அதை பார்க்காம சும்மா கெஸ் பண்ணி செய்தேன்.
இந்தாங்க, இது சாப்பிட்டு பாருங்க.
அப்பா.
பூலா மீன் சீலா மீன்.
இதுதான் சின்ன
சின்னட்டி பாரு.
இல்லை இல்லை,
சூவா பாரு.
கட்டாப்பாறை.
கட்டா பாரு.
கட்டாப்பாறை பொரியலுக்கு இவ்வளோ டேஸ்டாக இருக்கு.
அது நாங்க அப்படி பொரிச்சதில்ல. அப்பா
ம்
சின்ன தாங்க
பொரியலுக்கு டேஸ்ட் தான்.
இது வேறு
இது வேற ஒரு மீன்.
மஞ்சட்டி
இல்லாம இப்ப சாப்பாடுக்கு முதலே போகுது.
உடைஞ்சு போச்சு. யாரையா உடைச்ச?
இது பண்ண
இது சீரா குஞ்சு நினைக்கிறேன்.
இது ஒன்றா பிடிச்சி
ஊழி
மூலிக்குங்க.
இங்கே உண்மையாக இந்த கட்டாப்பாறை சின்னந்தான்,
நல்லா இருக்கா? இங்க பாருங்க,
தசை இருக்கு என்னப்பா?
நல்ல தசை டேஸ்டாகவும் இருக்குது. சுடுவும் சுவர்ணன்.
உங்களுக்கு என்ன சொல்லுங்க விட்டது? விநாயகிரி, பழப்புளி தூள், உப்பு.
ம்
நான் கொஞ்சம் மூடி இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
இன்னும் நல்லா இருக்குமா?
இப்போவே நல்லா அன்றைக்கு நாங்கள் வீட்டை பறித்து சாப்பிட நல்லா இருந்தது.
என்ன கேட்டீங்க?
வாங்கி இந்த மூண்டா
சாருங்க.
ஒரு
பங்கிட்டு
வீடியோவுக்கு செய்யறதுண்டு அப்படியே வச்சு
பார்க்கல. சனிக்கிழமை
எல்லா
சரி, இனி இறக்குவோம். இப்போ இறக்க போறோம்.
சட்டியா கிடையாது.
இதில் இறங்குவோம். கனவா இங்க வாங்க. இது
வெள்ளை பூ வேணுங்க.
என்னடா ஒரே ஒரு பிரச்சனை, புளியம்பூ விழுந்து கொண்டு இருக்குது. அது இது மாதிரி தானே நல்லா இருக்கும்.
கரிமலை வந்து படிக்கும்.
உடனே வடிக்காது, மூடி விடுவோம். என்ன
கூட வலிக்குமா?
எண்ணெய் விடுவோம் காணாதான்.
தனியா
இதுக்குள்ள பூ விட போ.
இதுக்கு இதடியெல்லாம் விடும்.
நாங்க புளி பள்ளியும் தெரியும்.
இது எங்களுக்கு கட்டித்தனமா இந்த வாழை இலையால மூடி வச்சுக்க.
குடிச்சா பாரு, அது குடிவாடா.
கீக்கரியா
என்ன புளியம்பூக்கள் விழுந்து கொண்டு இருக்குது. சரியா 7 மணி ஆயிட்டு என்ன? இப்ப வந்து நாங்கள் கறி மிளகாய் போட போறோம்.
கறிமிளகாய் மட்டும் போடுங்க, வெங்காயம் போடாங்க.
கடைசியா வெங்காயம் போடுவோம். மிளகாய் போட்டாச்சு. இதுவுமே அக்கறையா விறகு எடுத்துக்கொண்டு வர.
இதுக்கு ரெண்டு சைடு ஓட்டைக்கு வைங்க, காத்து போகும்.
என்ன மாதிரி வைக்கணும்னா ரெண்டு ஓட்டைக்கும் வைக்கணும். இங்க பாருங்க, காற்று போற ஓட்டைகளுக்காக வைக்கணும்.
சரியா சரியா சூடு பிடிக்கும்.
மனைவி மனுஷன்
இப்ப நாங்கள் வெங்காயம் போட போறோம். இது என்னன்னா கொஞ்சம் பெருசு பெருசா வெட்டணும்.
களைப்படி சாப்பிடும்.
ஒரு தக்காளியை கண்டுபிடிச்சு வெட்டினவன்.
அடுத்த மாதம் பாருண்டா மருந்து போட்டு.
கருவேப்பமில்ல போட போறோம்.
எங்க வட்டுக்கோட்டை
நாங்கள் கனவை அவிஞ்சிட்டாண்டு டெஸ்ட் பண்ண போறோம்.
சரி
ஒரு கல்ல இது வருது, ஏதோ மிருகம்.
பொரியும்.
சூப்பராக தானே, கொஞ்சம் உப்பு மாதிரி இங்கே பொரியணும். அவிஞ்சிட்டு கறி
அவிஞ்சிட்டு பொரிஞ்சா சரி.
பொரிஞ்சா சரி.
முறைக்கு எல்லா கனவையும் இந்த கனவை எல்லாம்
இப்போதான் கனவை வடிக்க வலிக்கிறது. பொரிச்செல்லாம் வருது.
சட்டி எரி
சரி, இறக்கியாச்சு பொரியல்.
ஆமக்கறி.
என்னடா எல்லாரும் இதை துடைக்கிறோம். புளியம் போல வாசம் என்ன நல்லா இருக்குல்ல?
நல்ல வாசம் வருது இஞ்சால. உண்மையாதான்.
நல்லா இருக்கிறேன் பாருங்க.
கூட
எல்லாம் ரெடி ஆயிட்டுது.
கோப்பையை ஏந்தி விட்டேன்.
மீன் கறி எல்லாம் ரெடி ஆயிட்டு.
மம்மி மம்மி
ஜோஸ் கஜீவன் என்ன ரெடியா
நீங்களே வீடியோ எடுக்கிறீங்க?
எல்லாம் ரெடி.
மாறி எடுத்துட்டு.
காரம்
எனக்கு போடுறேன், உங்களுக்கு போடுவேன்.
சரி இப்ப புட்டு எடுக்கிறோம். அவர் தனக்கு எடுக்கிறார், நம்ம அதுக்கு எடுத்து கொட்டும் கொஞ்சம்.
காணும்.
கடைசி அப்பா தான் எங்களுக்கு சேவ் பண்றார்.
மனம்.
அவர் அலுவல்ல காரியத்துல தான் இருக்கு.
இதை கொட்டுனா நாங்க சாப்பிடுவோம்.
பெரிய மீன் ஒன்று எடுத்துட்டாரா?
பாரு, நான் போடுறேன்
போடுறேன்.
என்ன மீன் இவ்வளவு நாங்களுக்கு 15 மீன் பொரிச்சு நாங்கள்.
இதுக்கு வேற கரண்டி பண்ணி
இல்ல எல்லாம்
பொரியல் வச்சு விடுறதோ பொரியல் உண்டு.
எதான்
சரி சரி எல்லாருக்கும் சமண தஞ்சா சாப்பிடணும். சரி இது
இது இட்டலி இல்லை, இது பச்சை சட்டி.
விட்டாலே செடியாம்மா.
வரட்டா?
சரி அங்கே கொஞ்சம் பையன் விடலம்மா புட்டு.
நீங்க சாப்பிடுங்க.
இதுதான்
இந்த அந்த கதிரை தூக்கி போடுறதே.
பச்சை மாங்காய் சம்பல் இங்க என்ன இது?
அவருக்கு
நீங்க விடுங்க, கிரிசா கொடுங்க, நான் விடுறேன். நவைக்கு
அம்மா நீங்க
பாதி கறி வந்து சாப்பிடணும்.
ரெண்டு பேரும் கதிரை அங்கால போடுங்க.
இப்ப காசுலயே அடப்புறம் போய இது பசிக்குதே.
கலக்கி போட்டு விடுங்க.
அப்பாப்பா
கொசு வருதுல ஒரு சொட்டு எடுக்கட்டே.
ஆனா கறி மீன் எல்லாமே
சரி சரி
அப்பா
ஓடுங்க ஓடுங்க.
Okay ready. Okay இப்போ நாங்கள் அப்பா இருந்துட்டார், அப்பா இருந்துட்டார். சூப்பர். பாப்பா அப்பா சொன்னார் விடிய போய் மீன் வேண்டுவோமாண்டா. அப்போ விடிய போனது 6 மணி 6:30க்கு போனாங்க.
மண் கவனம்.
இங்கே ஒரே இடத்த குவிக்காது.
இல்ல
சுவர்ண எனக்கு தீத்தி விடவே.
இல்ல சாதிடுங்க திடுங்க.
கறி ஒன்று அப்படியா?
மீனை போடுங்க பேரு காஜி, எனக்கு மண்டையே போடுறீங்க.
என்ன அதுக்குள்ள
ஆ சரி
காணும் காணும் காணும்.
ஆமாட்டா.
வையும்
ஜும்
இங்க ஓண்டு சொல்லு.
ம்
இப்போ போட்டு ஒன்று
சரணாக்கு மீன்
உண்மையா நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கும் சார், எல்லாத்தையும் கலந்து சாப்பிடு.
எல்லாம் மீடா
இந்தாங்கப்பா கறி அப்பா.
சார் நான் போட்டோ எடுக்கும்.
கனவுக்காய்க்கு வையும்.
தலை கிடக்கு வேணுமே உங்களுக்கு.
சொல்ல போக்கும்.
அம்மா தலையெல்லாம் சாப்பிடும்.
எடுக்கிறேன்.
ஓ இங்கே இருக்கு, இங்கே கண்ணக்காடு கொண்டு சாப்பிடுறேன்.
மாவடிக்கிறேன்.
ராஜீவன் எப்படி இருக்குன்னு சொல்லுல
நல்லா இருக்கு.
சொல்லுங்க. அமைதியா இருக்கு உடனே சொல்லணும். வானம் எப்படி இருக்கு?
நல்லா சூப்பரா இருக்கு.
அப்பா எப்படி இருக்கு? மீன் பொரியல் எப்படி இருக்கு? கனவா எப்படி இருக்கு?
எல்லாம் நல்ல டேஸ்டாக இருக்கு.
பார்த்திபன் இது நீங்க ஒன்றும் சொல்லல.
வேற லெவல்.
சுபர்ணன்
அப்படி
எப்படி? என்னடா கரண்ட் நின்றுடுது இன்றைக்கு. அப்ப நாங்க எல்லாம் டோர்ச் அடிச்சு கொண்டு தான் சாப்பிடுறோம்.
இருசா புட்டடுங்க இதுக்கு வந்த.
உண்மையா எல்லாம் முடிச்சிட்டு நம்ம கொஞ்சம் சொட்டு சொட்டு போட்டு தான் கிடந்திருக்கு.
ஓ அம்மா வேற நீங்க போங்க வாங்கி அந்த அதை வாங்கி கொண்டு வர 50 ரூபா 100 ரூபா வாங்கி
அப்பா சாப்பிட்டு முடிச்சிட்டார்.
எப்படி இருக்கு? நீங்க வளமையா குறைய சாப்பிட்றீங்க, இன்றைக்கு தான் கூட சாப்பிட பார்த்துருக்கோம்.
பாருங்க பாப்பா. கார்த்திகேயன் ஒரு சோத்தடிச்ச செருப்பாங்க காட்டுங்க.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. அதான் கதைக்க முடியாது, நல்லா இருக்கிறதால.
என்னடுங்க உண்மையா சீலா மீன் கறி வேற லெவல். ஒவ்வொன்றும்
சீலா இல்ல பேரு மீன் கறி.
இல்லை சொன்ன திருப்பி திருப்பி நான்
பாறை மீன் கறி நல்லா இருந்தது.
சீலா சீலா.
பாறை மீன் கறி நல்லா இருந்தது. அதை விட அந்த நாங்க கோவா அப்படி
கேரளா கேரளா.
ம் சரிங்க
நான் பாறை மீன் கறி உண்மையா சூப்பரா இருந்தது. உடன் மீன். அதை விட கோவா மெத்தட் படி நாங்கள் ஒரு மீன் பொரியல் செய்திருந்தோம். நாங்கள் வினிகர் எல்லாம் விட்டு உண்மையாக அதுவும் வேற லெவல். அதெல்லாம் முடிஞ்சுது. இங்கே பாருங்க முடிஞ்சது. அடுத்ததாக கனவா பொரியல் அதுவும் முடிஞ்சுது. எல்லாம் முடிஞ்சுது. புட்டு வந்து 2 கிலோ அவிச்சு நாங்கள் ஒரு
என்ன?
நாளைக்கு எடுத்து
சொட்டு முடிஞ்சிருக்கு, ஒரு 1/4 கிலோ மிஞ்சி இருக்கும்.
மேகி கூட
அவ்வளோதான். வீடியோ
இல்ல இல்ல இல்ல.
சரி குட்டா போட அங்க சாப்பிட விட போறீங்களோ?
பிடித்திருந்தால் மறக்காமல் ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.
சரிங்க.
வயிறு ஃபுல்லாயிட்டு இன்றைக்கு உண்மையாக சாப்பாடு அப்படி இருந்தது. வீடியோ பிடித்திருந்தால் ஆதரவு தாருங்கள், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தொடர்ந்து பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் இது அப்பாண்ட தோட்டத்துக்கு நிற்கிறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.